Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 19வது வசனம். Proverbs chapter 13 verse 19. வாஞ்சை நிறைவேறுவது ஆத்மாவுக்கு இனிது, தீமையை விட்டு விலகுவது மூடருக்கு அருவருப்பு. எனக்கு பிரியமானவர்களே, வாஞ்சை நிறைவேறுவது ஆத்மாவுக்கு ரொம்ப நல்லது இல்லையா? நம்ம ஜெபம் பண்ணது நடந்துருச்சு, அவங்களுக்காக ஜெபம் பண்ணது நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம், நல்ல விஷயம். ஆனால் தீமையை விட்டு விலகுவது மூடருக்கு அருவருப்பு. எனக்கு பிரியமானவர்களே, தப்புன்னு தெரியுது, அதை விட்டு விலகணும். விலகலை அப்படின்னு சொன்னால் மூடத்தனம் நமக்குள்ளே இருக்குதுன்னு அர்த்தம். நிறைய நேரங்களில் நான் ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே இந்த கேரக்டர் வரக்கூடாது, இது இருக்கக்கூடாது, இதை பண்ணக்கூடாது அப்படின்னு நான் ஜெபம் பண்ணுவேன். நானும் ஜெபம் பண்ணி பண்ணி பார்த்தேன், ஒரு பிரயோஜனமும் இல்லை. கண்ணீர் வடித்து பார்த்தேன், நல்லா கண்ணீர் வடித்து பார்த்தேன், ஒரு பிரயோஜனமும் இல்லை. உபவாசமும் இருந்து பார்த்தேன், உபவாசத்தோட முழங்கால் படிட்டு கண்ணீர் வடித்து எனக்கு இந்த கேரக்டர் வேண்டாம், இந்த ஆக்டிவிட்டீஸ் வேண்டாம், இது தப்பாக இருக்குது, இது பாவம், இது வேண்டாம், இது விரோதமாக இருக்குது, இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி மன்றாடி பார்த்தேன், ஒன்றும் கேட்கல. ஆண்டவர் பேசினார், தீமையை விட்டு விலகு. அப்போ தான் யோசிச்சேன், என்னது நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் ஆனால் விலகலை, நம்ம மன்றாடிக்கிட்டு இருக்கிறோம் விலகலை, உபவாசம் இருக்கிறோம் விலகலை. ஆண்டவர் சொல்கிறாரு, தீமையை விட்டு விலகுவது மூடருக்கு அருவருப்பாம். இன்னைக்கு நிறையா ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாம் மூடத்தனமாக தானே இருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை சொல்லுவதனால நீங்கள் மேலே வருத்தப்பட்டாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. சொல்ல வேண்டிய வார்த்தையை சொல்லுகிறேன். நம்முடைய இருதயம், நம்முடைய வழி, நம்முடைய கண்கள் மிகுந்த கவனமாக இருக்கணும். தீமையை விட்டு விலகுவது மூடருக்கு அருவருப்பு. ரொம்ப கவனமாக நீங்கள் இந்த விஷயத்தில் பார்க்கணும். எத்தனை பேருக்கு புரியுதுங்க? விலகக்கூடிய மைண்டே நமக்குள்ளே இல்லை. தப்பான ஜனங்களோட சேருகிற காரியங்கள். ஏசப்போட கூட இருக்கிற வரைக்கும் யூதாசுக்குள்ள கேரக்டர் நல்லா தான் இருந்துச்சு. யூதாசுக்குள்ள பணத்தை குறித்தான திட்டங்கள் வந்துச்சு. அப்போ அந்த போஜனத்தை கொடுத்தாரு. வாங்கின உடனே பிசாசு யூதாசுக்குள்ளே புகுந்தான்னு சொல்லி பார்க்குறோம். யூதாசுடைய கேரக்டர் எங்கே போச்சு? அந்த பிசாசு பிடிச்ச ஜனங்களுக்கு மத்தியில் தான் போச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவன் ஆண்டு கொண்டு செத்து போனான். வாழ்க்கை சீரழிந்தது. ஜென்ரேஷனுக்கே அந்த ஆசுதம் இல்லாமல் போயிடுச்சு. கவனமாக இருக்கணும் இந்த நாளில். இயேசுவின் நாமத்தில் சொல்லிக்கிறேன், இந்த கெட்ட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நீங்கணுங்க. தீமையை விட்டு விலகுவது மூடருக்கு அருவருப்பு.
எனக்கு ஒரு சகோதரனை தெரியும், நல்லா ஜெபிக்கக்கூடியவர், ஆண்டவருக்காக பிரயாசப்படக்கூடியவர். ஆனால் அவருடைய லைஃப்பில் மிகப்பெரிய பிரச்சனைகள் என்னென்னா, ஃப்ரெண்ட்ஸை விட்டு விலகிறதில்லை. எனக்கு என் ஃப்ரெண்டு முக்கியம், அவங்க குடும்பம் முக்கியம், அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவருடைய ஆக்டிவிட்டிஸில் போக ஆரம்பிச்சது. அந்த ஃப்ரெண்ட்ஸை விட்டு அவர் விலகாதனால அவருக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே இருந்த கிரியைகள் எல்லாம் அவருக்குள்ளே வர ஆரம்பித்து ஊழியத்தை விட்டே போக வச்சிருச்சு. குடும்பமே சபிக்கப்பட்டதாயிடுச்சு. தடுமாறிக்கிட்டு இருக்கிறாங்க. மனம் மாறுதலை அவங்க ட்ரை பண்ணினாலும் அந்த குடும்பத்தில் அந்த நன்மைகளை பார்க்க முடியல. ஸ்ட்ரிக்டான வார்த்தையை அந்த குடும்பத்தார் அந்த பிள்ளைக்கு கொடுக்க முடியாமல் ஆயிடுச்சு. எனக்கு பிரியமானவர்களே, தீமையை விட்டு விலகுவது மூடருக்கு அருவருப்பு. ஆணுடைய பிள்ளைங்களுடைய மைண்ட் எப்படி இருக்கும் தெரியுங்களா? ஆட்டோமேட்டிக்காக இது தப்புன்னா வேண்டாம், மொபைல் பார்க்கக்கூடாதுன்னா மொபைலில் தீர்மானம் பண்ணணும், தீர்மானம் பண்ணுறதுல விட்டு விலகணும். ரொம்ப கவனமாக இருங்க. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், ரொம்ப கவனமாக இருங்க. தீமையை விட்டு விலகுவது மூடருக்கு அருவருப்பு. இந்த வார்த்தை உங்களுக்கு நான் சொல்லும்போது சில சில விஷயங்கள் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா எதெல்லாம் தீமைன்னு தெரியுதோ அதை விட்டு விலகிடுங்க. அந்த கிரியைகள் வேண்டாம், அந்த எண்ணங்கள் வேண்டாம், அந்த சிந்தனைகள் வேண்டாம், அந்த ஏக்கங்கள் வேண்டாம். ஆண்டவரே, நான் உமக்காக ஆசீர்வாதமாக இருக்கணும்ப்பா, கிருபையாக இருக்கணும்ப்பா, நன்மையாக இருக்கணும்ப்பான்னு மன்றாடுங்க. விட்டு விலகுங்க. அன்பு தகப்பனே, தேவனுடைய சமாதானக்காரன் கூட இருந்து நன்மை செய்வதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையின் பிரகாரமாக வாஞ்சை நிறைவேறுத்து ஆத்மாக்கினிது தீமையை விட்டு விலகுவது மூடருக்கு அருவருப்பு. இந்த தீமையை விட்டு விலகுவது மூடருக்கு அருவருப்பு என்ற வார்த்தையின் பிரகாரமாய் உமக்கு பயப்படுற பயம் எங்களுக்கு உண்டாகிட்டு தீமையை விட்டு விலகுற இருதயமாய் மாறட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.